தமிழ் மீள, தமிழர் வாழ, தமிழர் மண்ணை தமிழும் தமிழரும் ஆள. பெருமாவீரன் பிரபாகரன் பிள்ளை, புலிக்கொடி ஏந்திய புரட்சிக்காரன், மக்களின் முதல்வன் சீமான் தம்பி, தம்பியின் மாலை நேர புரட்சிகர வணக்கங்கள். இந்த பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவு நாள்ல அனுசரிக்கப்படுது. அதோட சேர்த்து நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டமாகவும் இது அமைஞ்சிருக்கு. முதல்ல திலீபன் யாரு அப்படின்னு நமக்கு பல பேருக்கு தெரியாது அப்படிங்கிறதா உண்மை. நமக்கு வந்து நம்ம மண்ணில் நமக்காக நம்ம உரிமைகளுக்காக தியாகம் செஞ்ச நம்மளுடைய பாட்டங்கள் மருது பாண்டியனையோ இல்லை தீரன் சின்னமலையோ அழகுமுத்து கோனையோ பெரும்பிடுகு முத்திரையோ யாரையுமே தெரியாது. ஏன்னா அது நமக்கு கற்பிக்கப்படலை. நம்ம மண்ணில் நம்ம கூட சமகாலத்துல நம்மளுடைய உரிமைகளுக்காக வாழ்ந்து இறந்து போனவங்க யாருன்னா காவிரி செல்வன் விக்னேஷ், முத்துக்குமார், அக்கா செங்கோடி, இப்படி பல பேர் வந்து இறந்து இருக்காங்க. அவங்களையும் நமக்கு தெரியாது. ஏன்னா அது நமக்கு கற்பிக்கப்படலை. பள்ளியில குழந்தைகளுக்கு இன்னைக்கு பாடமா யாருடைய வரலாறு கிட்ட இருக்கு அப்படின்னா ஐயா கருணாநிதி அவர்களுடைய வரலாறு இருக்கு. பாட புத்தகத்துல இன்னைக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு தொடக்க கல்வியிலேயே இருக்கு. ஆனா நம்முடைய இனத்தின் வரலாறு எங்கேயுமே பதிவு செய்யப்படலை. அதனால இந்த மண்ணில் போராடினவங்க, இந்த மண்ணில் தியாகம் செஞ்சவங்களுடைய வரலாறு நமக்கு தெரியாது அப்படிங்கிற போது ஈழத்துல போராடின திலீபனுடைய வரலாறு யாருக்கு தெரியும் அப்படிங்கிறதான் எங்க கேள்விக்குறி. திலீபனுடைய வரலாறு தெரியாதுன்னு ஒரு தமிழன் சொன்னா அதை விட அவமானம் வேற ஒண்ணு இருக்கவே முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதாவது ஒரு வாழ வேண்டிய வயதுல ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவன் ஒருவேளை அவர் வந்து மருத்துவக் கல்லூரி படிப்பை பாதியில நிறுத்திட்டு போராட்ட காலத்துக்கு வராம இருந்திருந்தாருன்னா ஒரு சிறந்த மருத்துவனா மாறி இருப்பாரு. பல உயிர்களை காப்பாத்துற நடமாடும் கடவுளா வாழ்ந்திருப்பாரு. அப்படிப்பட்ட திலீபனை போர்க்காலத்துக்கு இழுத்து வந்தது, ஆயுதம் ஏந்த வைத்தது சிங்கள இன பேரினவாதம். அந்த பேரினவாதத்திலிருந்து தன்னுடைய மக்களை காப்பாற்ற முடியாம தான் வந்து அவரு படிப்பை பாதியில் நிறுத்திட்டு ஆயுத தூக்கத்துக்கு வந்தாரு. கடைசியில எங்களால ஆயுதம் தூக்கி மட்டும் இல்ல, எங்களால அகிம்சை வழியிலையும் போராட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்தியாவுல காந்தியடிகள் வந்து அகிம்சை வழியில போராடினதுனால அகிம்சை வழியே இந்த காந்தி வழின்னு ஆயிடுச்சு. ஆனா இனிமே நம்ம வந்து தமிழர்கள் அனைவரும் வந்து அகிம்சை வழின்னா அது திலீபன் வழின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை வந்து அவர் முன்னெடுத்தாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, சகோதரி சொன்னாங்க, அவர் வந்து தண்ணீர் குடிக்கல, சாப்பாடு சாப்பிடலன்னு. அவரு விமிழ் நீர் கூட விழுங்கலைங்க, எச்சில் கூட விழுங்கல. அப்படி ஒரு கடுமையான ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நடத்தினாரு. அதாவது தமிழ்நாட்டுல உண்ணாவிரத போராட்டம்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட இடைவேளையில வந்து ஏர் கூலருக்கு நடுவுல படுத்துட்டு படுக்கிறதா உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த போராட்டம் அப்படிப்பட்டது அல்ல. அவர் எப்படி இருந்தாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் பல பேர் வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரை வேண்டிக்கிட்டாங்க. தினம் தினம் அவருக்கு வந்து மருத்துவ பரிசோதனை நடந்துச்சு. ஆனா அந்த மருத்துவ பரிசோதனை என்பதெல்லாம் தினம் தினம் உடல் நலிந்து மரணத்தை அணு அணுவாக வந்து அவர் அனுபவிச்சிருந்தாரு. கடைசி நாள்ல வந்து அவர் பேசவே முடியாத நிலையில வந்து தன் சுயநினைவு நிலையில வந்து இதே செப்டம்பர் 26ஆம் தேதி வந்து மரணம் அடைஞ்சு போனாரு.
அப்படிப்பட்ட ஒருத்தரை இன்னைக்கு தமிழ் தலைமுறையில யாருக்குமே தெரியல. அவருடைய வரலாறு அப்படிங்கிறது எதிர்கால தலைமுறைக்கு வந்து பாடமா வைக்கப்பட வேண்டும். இந்த ஒரு நாள் வந்து கொண்டாடிட்டு மறந்து போறதுனால எந்த பயனும் இல்லை. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில சிங்கள தான் வந்து தமிழ் ஈழத்துல தமிழ் அறிமுகப்படுத்தானா, தமிழ்நாட்டுல மக்கள்லாம் வந்து சுதந்திரமா வாழ்றாங்களா, நல்ல வாழ்க்கையை வாழ்றாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. இந்த அரசாங்கம் வழங்கக்கூடிய இலவசம், மானியம் இதுக்காக மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது கள்ளக்குறிச்சியில ஒரு 40 பேர், 64 பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்க. ஆனா அதை பத்தி யாருக்கும் கவலை இல்லை. அதுக்கு அடுத்து நடந்த இடைத்தேர்தலில் பக்கத்து தொகுதியில வந்து அதே ஆளும் கட்சி வந்து வென்று வந்துச்சு. அடுத்து நடந்த சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வென்று வந்துட்டாங்க. எப்படி இது சாத்தியப்பட்டது அப்படின்னா, நாம நம்புறோம் நமக்கு கொடுக்கப்பட்ட இலவசங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட மானியங்கள் நமக்கு போதுமானது அப்படின்ட்டு. இடையில வந்து 5 ஆண்டு காலத்துல ஆட்சியில என்ன அக்கிரமம் நடந்தாலும் சரி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு கடைசியில அந்த வாக்கு கொடுக்கப்படுற காசை வாங்கிக்கிட்டு நமக்கு நாமே வாய்க்கரிசி போடுற அந்த ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துடும். அதோட விளைவு தான் வந்து அடுத்தடுத்த ஐந்து ஆண்டுகள்ல பேயை விட்டா பிசாசு, பிசாசு விட்டா பேய். இதை தவிர்த்து நமக்கு அரசியலே தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படிங்கிறது ஒரு சாக்கடை. ஆனா அப்படி சாக்கடைன்னு சொல்லிட்டு அடுத்த 5 ஆண்டுகள் கழித்து வாக்கு கேட்டு வரும்போது அவங்ககிட்டயே அந்த சாக்கடையில இருக்கவங்ககிட்டயே காசை வாங்கிட்டு திருப்பி அவங்களுக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்துருவோம். கொடுத்துட்டு மறுபடியும் அடுத்த 5 ஆண்டுக்காக காத்துக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த நம்ம எதுக்காக இதை செய்யறோம் அப்படின்னா, இவங்க கொடுக்கக்கூடிய அந்த இலவசங்கள், அந்த 1000 ரூபாய், இந்த ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய மானியங்கள், இதுக்காக மட்டும்தான். இப்ப இதெல்லாம் நமக்கு போதுமானதா அப்படின்னா கண்டிப்பா போதுமானது இல்லை. இன்னைக்கு கல்விக்கு வந்து பணம் கொடுக்கணும், குடிக்கிற தண்ணிக்கு கூட நம்ம காசு கொடுக்கணும். அந்த இடத்துல தான் நம்ம வச்சிருக்காங்க. ஆனா அந்த கடைசி நிமிட மாறுதல் வந்து எப்படி நடக்கும்னு சொல்லி தெரியல. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு கல்லூரி போற மாணவன் இருக்கானா அவனுக்கு ஒரு 1000 ரூபாய், ஒரு மாணவி இருக்கானா அவளுக்கு ஒரு 1000 ரூபாய், ஒரு குடும்ப தலைவர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய், மொத்தத்துல 3000 ரூபாய் கொடுக்கப்படுது. அந்த 3000 ரூபாயும் வட்டி முதலுமா திரும்ப எடுக்கப்படுது. அதை பத்தி யாரும் சிந்திக்கிறது இல்லை. இன்னைக்கு டாஸ்மாக் கடை நமக்கு எல்லாருக்கும் தெரியாத விஷயம் கிடையாது. ஊர் ஊருக்கு தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டிருக்கு. நாங்க படிப்படியா குறைப்போம்னு சொல்லி சொன்னாங்களே தவிர்த்து விற்பனையை குறைக்கவே இல்லை. 45,000 கோடி இன்னைக்கு 50,000 கோடி இலக்கா வச்சு செயல்பட்டு இன்னைக்கு வந்து இலக்கை வந்து அடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்தியாவிலே வந்து அரசியல் கட்சியில வந்து அமைச்சர்களாகவும் பிரமுகர்களாகவும் இருக்கக்கூடியவங்க தான் வந்து இன்னைக்கு சாராய கடை வச்சு நடத்துறாங்க அப்படின்னா, சாராய நிறுவனம் வச்சு நடத்துறாங்கன்னா இது தமிழ்நாட்டில் தான். இந்த பக்கம் 3 பேருக்கு 3000 கொடுக்குறாங்கன்னா அந்த பக்கம் ஒரு பாட்டில் வந்து 150 ரூபா நடத்துறத விட ஒரு மாசத்துக்கு 3 மடங்கா வந்து அதை வசூல் பண்ணிடுறாங்க. இன்னொரு விஷயம் நம்ம ஏமாறுறது இலவச பஸ். பஸ்ல வந்து பெண்களுக்கு இலவச பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பார்த்தா ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம பகுதியில் எடுத்துக்கிடுமே, தாம்பரத்துல இருந்து பெருங்களத்தூர் வர்றதுக்கு வெள்ளப்போடுல 6 ரூபாய், அதுவே டீலக்ஸ் பஸ்ல 13 ரூபாய். நல்லா பாருங்க, வெள்ளப்போட்டுல என்னைக்கு இலவசம் அறிவிச்சாங்களோ அன்னையில இருந்து வெள்ளப்போடு பஸ்ஸோட போக்குவரத்து வந்து குறைஞ்சு போச்சு, டீலக்ஸ் பஸ் வந்து அதிகமாயிடுச்சு. அதுவும் குறிப்பா காலையில அந்த ரச பஸ் இல்லையா, எல்லாரும் வேலைக்கு போற நேரம், அந்த நேரமும் வீட்டுக்கு வர நேரம் பாத்தீங்கன்னா பஸ்ஸே இருக்காது, டீலக்ஸ் பஸ் தான் வரும். அப்போ 6 ரூபாய்க்கு போக வேண்டிய பயணத்தை 13 ரூபா கொடுத்து 2 மடங்குக்கு மேல 1 ரூபாய் கொடுத்தா நம்ம வரோம். இப்படிதான் வந்து ஒரு ஒரு பகுதியிலும் நடக்கு. ஆனா இலவச பஸ் விட்டாங்கன்னு ஊருக்குள்ள பீத்திக்கிட்டு இருக்காங்க, ஓசி பஸ்ன்னு சொல்லி அசிங்கமும் படுத்திட்டாங்க. ஆனாலும் நம்ம திருந்தல.
சரி, வெளிநாடுகளில் முதலீடு இழுத்து வர்றாங்க, 2 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க, 3 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. இது வரைக்கும் இந்த 3.5 வருஷத்துல எத்தனை முதலீடு ஈர்த்துட்டு வந்தாங்கன்னு அவங்களுக்கு கணக்கு சொல்லுவாங்க. ஆனா எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அது ஜீரோ தான். இது வரைக்கும் வந்து அப்படி ஒரு பட்டியலே கிடையாது. அப்படி உண்மையிலே வந்து இவங்க வேலை வாய்ப்பை கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ஊர்ல சுசுகி, சொமட்டோ, பிளிப்கார்டு இதெல்லாம் வந்து ஊர் ஊரா ரேபிட்டோல வச்சு பைக்ல ஓட்டிட்டு திரியிறாங்களே கூலிக்கு, அவங்களாம் யாரு? இவங்க படிக்க வச்ச இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் தானே. அப்ப அவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு எங்க போச்சு, எப்படி மறுக்கப்பட்டுச்சு? இதை பத்தி யாரும் சிந்திக்கிறது இல்லை. நம்ம வீட்லயும் வந்து ரேபிட்டோல போய் வண்டி ஓட்டுறவன் இருப்பான், சுசுகில சொமட்டோல போய் வண்டி ஓட்டுறவன் இருப்பான். ஆனா அதெல்லாம் மறந்துட்டு இவங்க ஏதோ சாதிச்சுட்டதா இவங்க வந்து தேர்தல் நேரத்தில் கொடுக்குற வாக்குறுதியை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வாக்கு செலுத்துற வேலையை நம்ம தொடர்ச்சியா செஞ்சிருக்கோம், செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ இதுல இருந்தா மீண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான். என்னன்னா அதுக்கு ஒரு மாற்றம் வேணும். நம்ம மண்ணை ஆள்பவர்கள் நம்மவர்கள் அல்ல அப்படிங்கிற உணர்வும் புரிதலும் நமக்கு வந்து நிச்சயமா வேணும். அப்படி வேணும் அப்படின்னா அதுக்கான ஒரு அரசியல் வேணும். திலீபனோட வரலாறும் நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறும் நமக்கு அதை கற்றுத்தரும். மொத்தமாக வீழ்ந்து விட்டேன்னா வந்து தன்னுடைய வரலாற்றுல இருந்தா மீளெழுச்சி பெற முடியும் அப்படின்னா அதுக்கான ஒரு அரசியல் அதிகாரம் நமக்கு இங்க வேணும். அதுக்கான அமைப்பு தான் நாம் தமிழர் கட்சி. அதுக்கான ஒருங்கிணைப்பாளர் தான் எங்க அண்ணன் சீமான். அவர் வழிவந்த இந்த இனத்துக்கான பிள்ளைகள் தான் நாங்க எல்லாரும். இங்க கூடியிருக்கிறவங்கள பாதி பேர் கட்சிக்காரங்களோட இருக்கலாம். ஆனா இந்த அரசியல் எவ்வளவு தேவை அப்படிங்கிறது வந்து பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. இப்போ நம்ம சொல்ல வேண்டிய இவ்வளவு இலவசங்கள் இருக்குன்னு, இந்த இலவசங்கள்லாம் கொடுக்காமலே கொடுக்கறதுக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்தாங்கன்னா வாழ்ந்தாங்க. அப்போ வந்து உழைப்பை நம்பி வாழ்ந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பு எல்லாம் வந்து வடநாட்டுக்காரர்களுக்கு போயிடுச்சு. அதனால நம்ம ஆட்கள் வந்து சோம்பேறிகளா மாறின விளைவு தான் நாம இன்னைக்கு இலவசங்களுக்காக கையேந்தி நிற்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அப்ப இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா மக்களை வந்து உழைப்பின் பக்கம் திருப்பணும். அப்படி திருப்பதற்கு வந்து ஒரு செயல் திட்டம் வேணும். அந்த செயல் திட்டம் தான் நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவு. அதுதான் எங்களுடைய கொள்கை இருக்கு. அதனால கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நாங்க போட்டிருக்கோம். இப்போ ஒரு திருடனை வீட்டுக்குள்ள விட்டோம் அப்படின்னா என்ன பண்ண, திருடங்களை சாவி கொடுத்தா வீட்டில் இருக்க மொத்தமும் காணாம போயிடும். திராவிடங்களை ஆட்சி கொடுத்தா நாட்டில் இருக்க எல்லாமே காணாம போயிடும். அப்படிதான் நம்முடைய வாழ்வாதாரங்கள், நம்முடைய அனைத்து வாழ்வாதாரங்கள் வந்து இன்னைக்கு எது தொலைஞ்சு போயிருக்கு, காணாம போயிருக்கு. நம்ம வந்து ஏமாற்றுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருக்கிற சொல்லுவாங்களா, நம்ம வந்து 500க்கும் 1000க்கும் வாக்கு செலுத்தி ஏமாறுற வரைக்கும் அவங்க கண்டிப்பா நம்மளை ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. அந்த காசு எங்க இருந்து வருதுன்னா நம்ம ஊர்ல இருக்க மலை, நம்ம ஊர்ல இருக்க ஆறு, அதுல இருக்கக்கூடிய வளங்களை, இயற்கை வளங்களை சுரண்டி கொண்டு போய் அடுத்த தலைமுறை வாழ விடாம செஞ்சு அதுல இருந்து நமக்கு ஒரு பங்கு கொடுக்குறாங்க. அதுதான் இந்த நமக்கு கொடுக்குற வாக்கு கொடுக்குற பணமா இருக்கட்டும், நம்முடைய இலவசமா இருக்கட்டும், மானியமா இருக்கட்டும், எல்லாமே அதை உணராம நம்மளுடைய ரத்தத்தை எடுத்து நமக்கே கொடுக்குறாங்கன்னு தெரியாமலே நம்ம அதை வாங்கி வந்து இவ்வளவு நாளா அவங்களுக்கு வாக்கு செலுத்திட்டு இருக்கோம். அதை மாற்றுறதுக்கு ஒரு மாற்று அரசியல் புரட்சி தேவை. அதுதான் நாம் தமிழர் கட்சி. அதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவு. இப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, நாங்க வந்தா இலவசம் கொடுக்க மாட்டோம், கண்டிப்பா கொடுக்க மாட்டோம், உறுதியா கொடுக்க மாட்டோம். நாங்க வந்தா இந்த மாநிலத்துக்கு, இந்த மாநில மக்களுக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் உறுதியா தருவோம், இலவசமா தருவோம். அதுக்கான நிதியை நாங்க எங்க இருந்து கொண்டு வரோம் அப்படிங்கறத எங்களுடைய ஆட்சி வரைவுல சொல்லியிருக்கிறோம். அதுதான் எங்களுடைய கொள்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம டாஸ்மாக் கடையை மூடுவோம்னு இவங்க சொல்லுவாங்க, தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதியில சொல்லுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை செய்ய மாட்டாங்க. மாறா வந்து குடிக்கிறவர்கள் வந்து மது பிரியர்கள்னு சொல்லுங்க, குடிகாரங்கன்னு சொல்லுங்க, சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. மதுக்கடைகளை மூடுறோம்னு சொல்லிட்டு 45,000 கோடி வரக்கூடிய வருமானத்தை 50,000 கோடியா மாற்றுறது எப்படி அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டுவாங்க. அதுக்கெல்லாம் ஒருபடி மேல போய் எந்த டாஸ்மாக் கடையிலாவது விற்பனை குறைவா இருந்துச்சுன்னா அந்த டாஸ்மாக் கடை ஊழியர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டில் உட்கார வைப்பாங்க. இதுதான் வந்து இவங்க வந்து மதுவை ஒழிக்கிற லட்சணம். ஆனா நாங்க வந்தா மது ஒழிப்போமானா இந்த மதுவை உறுதியா ஒழிப்போம். மதுக்கடைகளை உறுதியா வந்து மூடுவோம். அதுக்கு பதிலாக வந்து தென்னங்கள்லையும் பனங்கள்லையும் வந்து மறுபடியும் கொண்டு வருவோம். அதாவது தென்னங்கல்ல இருந்து பனங்கள்ல இருந்து கருப்பட்டி தயாரிக்கிறாங்க. அந்த கருப்பட்டி இன்னைக்கு நம்ம ஊர்லேயே 700 ரூபாய்க்கு கிலோ விற்குதுன்னா வெளிநாடுகள்ல 1000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு அதுக்கு தான் சொல்றாங்க. அப்போ அதை ஏற்றுமதி செய்ய முடியும். பனங்கல்ல குடிக்கிறது மூலமா ஒருத்தருக்கு வந்து உயிருக்கு எந்த கேடு வராது. அதே நேரத்துல வந்து அவனுடைய நிதியை வந்து மிஞ்சி போனா ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்குள்ள செலவு முடிஞ்சிடும். இன்னைக்கு 150 ரூபா 200 ரூபா கொடுத்து செலவு பண்ணி குடிக்கிற ஒருத்தனை வந்து தானா வந்து ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்கு அவனோட செலவு வந்து சுருக்கிவிட முடியும். முழுசா ஒழிக்க முடியாது, ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்க முடியும். அதை வந்து நம்முடைய நாட்டு மதுபானங்கள், நம்முடைய பண்பாடு சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த பனை பால் மூலமாகவும் தென்னை பால் மூலமாக அதை செய்ய முடியும். அதை வந்து நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வருவோம். அது நடைமுறையில சாத்தியம் தான். உடனே சொல்லுவாங்க, நீங்க நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத பேசுறீங்கன்ட்டு. கொரோனா வந்து 2 வருஷம் வீட்டுக்குள்ள பட்டிருந்தப்போ குடிக்கிறவங்க என்ன பண்ணாங்க? செத்து போட்டாங்களா என்ன? இல்ல இல்ல, பொறுத்துக்கிட்டு இருந்தாங்களே. அதே மாதிரி பழகிடுவாங்க. நீங்க பண்ற அத்தனை அட்டுழியங்களையும் பார்த்து சகிச்சுக்கிட்டு பழகிட்ட மக்கள் நிச்சயமா இதையும் பழகிப்பாங்க. தமிழ்நாட்டில் இளம் இளைஞர்களுக்கு இங்க வேலை இருக்காது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம சுத்தி இருக்க இளைஞர்களுக்கு அந்தந்த பகுதியில அந்தந்த பகுதி சார்ந்து என்ன வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியுமோ அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியும். இப்ப நம்ம பகுதியில் எடுத்துக்கிட்டா இப்ப மழை காலம் வந்துச்சு, அடுத்த மாசம் இந்த இடத்துல நின்று பேச முடியுமான்னு தெரியாது. எல்லா வீடுகளுக்குமே தண்ணி வந்துடும். தண்ணி வரும்போதெல்லாம் வந்து சோத்து பொட்டலம் கொண்டு வருவாங்க, நமக்கு வந்து நிதி உதவி செய்வாங்க. ஆனா அதுக்கு நிரந்தர தீர்வு வந்து வரைக்கும் தேடி தந்ததே இல்லை. ஏன் இந்த பக்கம் தண்ணி உள்ள வருதுன்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல இருக்க பகுதியில இந்த வண்டலூர் பகுதியெல்லாம் வந்து நிறைய நீர்நிலைகள் எல்லாத்தையும் நீர்நிலை தடங்கள் எல்லாத்தையும் வந்து இவங்க ஆக்கிரமிச்சு கட்டடங்களை கட்டிட்டாங்க. அதோட விளைவு தண்ணி எல்லாம் இங்க வந்து சேருது. ஆனா இதை இவங்க தடுத்திருந்தாங்கன்னா அந்த தண்ணி இங்க வராது. இதே நாங்க இருந்தா நிச்சயமாக வந்து இந்த தண்ணி வரவிடாம அந்த நீர்வழி தடங்களையும் சரி அந்த தண்ணியும் சரி அந்தந்த இடங்கள்ல பெய்யக்கூடிய மழை தண்ணீர் அந்தந்த பகுதியில தேங்கி நிற்பதற்கான வழிவகைகளை செய்வோம். உறுதியா வந்து இந்த பகுதியில தண்ணி வராம தடுப்போம், தடுப்பதற்கான முயற்சிகளை செய்வோம். அது எங்களால் மட்டும்தான் சாத்தியப்படும். ஏனென்றால் நாங்கள் இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் மக்கள் மேல் அக்கறை கொண்டவர்கள். அந்த அடிப்படையில் உறுதியா செய்வோம். இன்னும் இது போல பேசுவதற்கு நம்முடைய சகோதர சொந்தங்கள் பல பேர் இருக்கிறதுனால என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.